வணக்கம் நண்பர்களே. இங்கே ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு அருகாமையில் ஏற்பட்ட இந்த தீ விபத்து, டிரான்ஸ்போர்மர் வெடித்தது தொடர்பாக ரஷ்யாவினுடைய நாசவேலை என்ற குற்றச்சாட்டுக்கள் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. இங்குள்ள புலனாய்வு துறையினரால் ரஷ்யாவினுடைய நாசவேலைதான் இது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் எவ்வளவு தூரம் அதனை உறுதிப்படுத்த முடியும் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த ஹீத்ரோவுக்கு அண்மையில் உள்ள துணை மின் நிலைய தீ விபத்து ஐரோப்பாவிலே புட்டின் இந்த வடிவங்களை இடையூறு செய்வதற்கான ஒரு விஷயம். ஐரோப்பா ஒழுங்காக இருக்கக்கூடாது என்று புட்டின் நினைக்கிறார். ஆகவே இங்கே ஐரோப்பாவை இடையூறு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு விடயம். ஆகவே இங்கிலாந்தில் உள்ள உள்கட்டமைப்பிலே பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு புட்டின் முயற்சி செய்கின்றார் என்று தற்பொழுது புலனாய்வு துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வகையில் இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டாலும் கூட இது எவ்வளவு தூரம் உண்மை என்று இவர்கள் நிரூபிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. கவுண்டர் டெரரிசம் போலீஸ் விசாரணைகள் செய்யும் பொழுது ரஷ்யாவினுடைய சப்போர்ட் இதுக்கு இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். காரணம் என்னவெனில், இந்த பேட்டர்ன் வந்து இவ்வாறான வெடிப்புகள் ஏற்படுவதற்கான இந்த முறை ரஷ்யாவினுடைய முறையாக இருக்கிறது என்று முதலாவது விடயங்களை அவர்கள் விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எவ்வாறாவது ஐரோப்பாவை பலவீனப்படுத்த வேண்டும். அதற்கு முக்கியமான விஷயங்கள் ஏர்போர்ட், ஏர்போர்ட்டுக்கு வருகின்ற மின்சாரத்தை ஏதாவது தாக்குதல் நடத்திவிட்டால் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படும் என்று புட்டின் நினைக்கிறார் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே ஆயிரத்து முன்னூறு பிளைட்டுகள் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அந்த தீ விபத்துக்கு பிறகு. ஆகவே இது எல்லாத்திற்கும் காரணம் புட்டின் என்று ஒரே அடியாக அவர் மீது பழியை போட்டுவிட்டு இவர்கள் விலக பார்க்கின்றார்களா என்றுதான் ஒரு கேள்வி. இரண்டாம், பிரித்தானிய பிரதமருக்குள்ள பிரச்சனை அங்குள்ள கனிம வளங்களை எவ்வாறு இங்கு கொண்டு வருவது, உக்ரைன் உள்ள கனிம வளங்களை எவ்வாறு கொண்டு வருவது, அதற்குத்தான் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்களே தவிர, இப்ப குரங்கு அப்பம் பிரித்த மாதிரி அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியம், இங்கால பிரித்தானியா, அங்கால அமெரிக்கா. ஆகவே வந்து இந்த யுத்தம் வந்து தங்களுக்கு எவ்வளவு சாதகமாக இருக்கும், தங்களுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கும் பரீட்சித்து பார்ப்பதற்கும் எவ்வளவு சாதகமாக இருக்கும் என்றுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். சரி, இப்பொழுது உலகளாவிய ரீதியில் பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த விடயம். ஹீத்ரோவில் இவ்வாறு இந்த பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்று ஒரு மின்சார டிரான்ஸ்பார்மர் வெடித்த ஒரே ஒரே ஒரு தீ விபத்துல விமான நிலையத்தை மூடியது பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. உலகத்திலேயே இரண்டாவது மிகவும் பரபரப்பான விமான நிலையம் இது. ஆகவே ஆயிரக்கணக்கான பயணிகளுடைய பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. மில்லியன் கணக்கான பவுண்டுகள் மதிப்புள்ள வர்த்தக பொருட்கள் கொண்டு போக முடியாமல் போய்விட்டது. ஆகவே இந்த இங்கிலாந்தினுடைய உள்கட்டமைப்பு தொடர்பாகவே கேள்வி எழுப்பப்படுகிறது. ஊரெல்லாம் போயிட்டு நீங்க யுத்தம் செய்யறீங்க, உங்களுடைய ஹீத்ரோ ஏர்போர்ட்டை பாதுகாப்பதற்கோ அல்லது ஒரு மின்சார தடை ஏற்பட்டால் அதற்கான மாற்று என்ன என்று யோசிப்பதற்கோ தெரியாமல் உலகம் முழுக்க யுத்தம் செய்வதற்கான யோசனையில் இருக்கின்றீர்கள் என்று இங்கே திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் விமர்சகர்களும் அரசியல்வாதிகளும். பேரிடர் மீட்பு திட்டங்கள் எதுவுமே இல்லை. இவர்கள் ஒரு சின்ன ஸ்னோ பெய்தா கூட உடனடியாகவே ஏர்போர்ட்டை மூடி விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த பேரிடர் மீட்பு திட்டங்கள்ல இங்கிலாந்து மிகப்பெரிய பலவீனமாக இருப்பதை இது காட்டுகிறது. வங்கிகள், தரவு மையங்கள், பங்கு சந்தைகள், மருத்துவமனைகள் என்ற இவங்க இன்னொரு மாற்று திட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். சரி, இப்ப ஒரு பெரிய டிரான்ஸ்பார்மர் வெடித்தது உண்மை. ஆனால் அது அது ஒரு ஏர்போர்ட், ஒரு பிசிய பிசியஸ்ட் ஏர்போர்ட்டையே மூட வேண்டிய அளவுக்கு வருமா? எதற்கான மாற்று திட்டம் இல்லையா என்பதுதான் இங்கே உள்ள மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது, உலகளாவிய ரீதியில் உள்ள கேள்வியாக இருக்கிறது. அடுத்த இப்ப தேசிய மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான ஒரு உள்கட்டமைப்பு மாற்று இந்த ஹீத்ரோ ஏர்போர்ட் மாற்று இல்லாமல் வெறும் ஒற்றை டிரான்ஸ்பார்மரை வைத்துக் கொண்டா இவர்கள் முழுமையாக சார்ந்திருந்தார்கள் என்றும் ஜெனரல் வில்லி வால்ஷ் தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் இயக்குனர் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தெளிவான திட்டமிடல் தோல்வியின் விளைவு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், வில்லி வால்ஷ் குறிப்பிடுகின்றார். இந்த பணி நிறுத்தம், அதாவது ரெண்டு நாள் கிட்டத்தட்ட நேற்று இரவும் கூட டெர்மினல் டூவும் ஃபைவும் த்ரீயும் வேலை செய்யல. ஒன்லி நாலு டெர்மினல் ஃபோர் மட்டும்தான் வேலை செய்து கொண்டிருந்தது. அப்ப இவர்கள் இப்படியே இருந்தால் இப்ப உலகத்துக்கு இவர்கள் விளக்கங்கள் சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய விமான நிலையத்தை பாதுகாக்க முடியாமல் இருக்கின்றார்கள் என்றதான் ஒரு பெரிய விஷயம். ஹீத்ரோவில ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த மின்சார சப்ளைகள் இருக்கின்றன என்று நேஷனல் கிரிட் அதிகாரி ஒருவர் பிபிசி கிட்ட சொல்லியிருக்கின்றார். ஆனால் குறிப்பாக இந்த முக்கியமான ஒரு பகுதியை பகுதியிலிருந்து வரக்கூடிய மின்சாரம் தான் தடை செய்யப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். இவர்கள் என்னதான் காரணம் சொன்னாலும் கூட சூழ்நிலைக்கு ஏற்ப வேறு வேறு அமைப்புகள் துணை மின் நிலையத்தில இருந்து வர வேண்டும், அதற்கான வேற வேற வழிகளை கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனா இப்ப வெறுமனே இந்த சோலார் பவரையோ அல்லது வெறுமனே இந்த மின்சாரத்தையோ நம்பி இருப்பதா ஹீத்ரோ விமான நிலையத்தினுடைய எதிர்காலம் என்ன என்ற ஒரு பெரும் கேள்வியை பலர் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். முக்கிய அமைப்புகள் இந்த ஹீத்ரோ போன்ற விமான நிலையம் போன்ற முக்கிய அமைப்புகளுக்கு மாற்று மின்சார விநியோகங்கள் ஏன் செய்யப்படவில்லை, அமைப்புகள் சரியாக வேலை செய்கின்றனவா என்ற ஒரு பெரும் கேள்வி எழுகிறது. தடையில்லா மின்சாரம் ஹீத்ரோவுக்கு கட்டாயம் வேணும் என்று விமர்சகர்கள் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் இல்லாமல் போய்விட்டது. இப்ப இப்ப இயற்கை அழிவுகள் வரும் பொழுது அது ஒன்றும் செய்ய இயலாது. இது வந்து செயற்கையான ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்தது அல்லது தீ பரவியது. ஆகவே இதையே உங்களால பார்க்க முடியாவிட்டால் எப்படி ஒரு இயற்கை அழிவை நீங்கள் தாங்க போகிறீர்கள், அல்லது வேர்ல்ட் வார் வந்தா நீங்க என்ன செய்ய போகின்றீர்கள் என்று இங்கே விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு தேசிய மற்றும் சர்வதேச உள்கட்டமைப்பு தளத்திலே இந்த ஒரு மீள அவர்கள் உடனடியாக இயக்க முடியாமல் இருப்பது ஒரு பெரும் தோல்வியாகவே கருதப்படுகிறது. இப்ப இதை பற்றியே தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இங்குள்ள சத்தம் ஹவுஸின் ஆராய்ச்சி கூட்டாளி ரொபின் போட்டர் தெரிவிக்கும் பொழுது, ஹீத்ரோ முக்கியமான விமான நிலையம், ஆனால் மீள் தன்மை தர நிலைகளை சுற்றி எந்த விதமான யோசனையும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு மீள இது எப்படி இயக்குவது என்பது தொடர்பான யோசனை, உடனடியாக இயக்குவது என்பது தொடர்பான யோசனையும் இல்லாமல் இருக்கின்றார்கள். யூகேயில் உள்ள மிக மிகவும் முக்கியமான ஒரு விமான நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில இந்த தேசிய உள்கட்டமைப்பு ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உள்ள நீர் போக்குவரத்து, எரிசக்தி, தொலைத்தொடர்பு இவர்களை இந்த இந்த விஷயங்களை உயர் நிலைப்படுத்த வேண்டும், தரநிலைகளை உயர்த்த வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு சொன்னது. ஆனால் அரசாங்கம் என்ன செய்திருக்குது, அதை கிடப்பில போட்டு கொண்டிருக்கு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்ட ஒரு வேண்டுகோள், இதுகளை தரநிலை உயர்படுத்த வேண்டும் என்று வேண்டப்பட்ட வேண்டுகோள் இன்னும் மேசையில இருக்குது, யாரும் அதனை பார்க்கவில்லை. ஆகவே அரசாங்கம் இப்ப பிரைவேட் செக்டர்ல வேலை செய்பவர்களும் அரசாங்கம் இணைந்துதான் இந்த விஷயங்கள் நடந்துக்குது. ஆனா அரசாங்கம் மேசையில போட்டிருந்தா அவர்களால ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே ஹீத்ரோ போன்ற இப்ப இது தனியாருக்கு சொந்தமான விமான நிலையம்தான். ஆனால் அரசாங்கத்தோட சேர்ந்து இயங்குது. ஆகவே கூடுதல் மின்சாரம் வழங்குவதற்கான பெரும் தொகையை அவர்கள் வளங்களையும் செலவழிக்க வேண்டும் என்றதுக்காக கஞ்சத்தனம் பண்ணுகின்றார்கள். ஆகவே கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட இந்த இடையூறு சர்வதேச ரீதியிலே ஒரு பெரும் தோல்வி என்றுதான் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தாமதமான பயணங்கள் மற்றும் போக்குவரத்து சாமான்களை ஏற்றிச் செல்வதற்கு முடியாமல் போய்விட்டது. ஆகவே இப்ப என்ன செய்யணும், அவர்கள் கூடுதலான காப்புறுதியை வழங்க வேணும், மற்றது பேசஞ்சர்ஸுக்கு எவ்வளவு செலவழிக்க வேணும். ஆகவே இவர்கள் நஷ்டம் நஷ்டம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர கடைசியா என்ன செய்வார்கள், ஏற்கனவே சும்மா இருந்த டிபார்ச்சருக்கு ஐந்து பவுன்கள் அவர்கள் எடுக்கிறார்கள். ஒரு கார் போனா ஐந்து பவுன் எடுக்கிறார்கள். ஆனால் இனி இப்பொழுது ஆறு பவுன் ஆக்கிவிட்டார்கள். இன்னும் ஏழு எட்டு பத்து பவுன் ஆக்கி மக்களிடமிருந்து உறிஞ்சி எடுப்பார்களே தவிர இந்த பிரைவேட் நிறுவனங்கள் இவ்வாறு தான் தங்களை கொழு கொழுக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே சரியான திட்டமிடல் இல்லாதது தொடர்பாக சர்வதேச ரீதியாக பெரும் கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது ஹீத்ரோ ஏர்போர்ட். ஆனால் ரஷ்யாவின் மீது பழியை போட்டுவிட்டு இவர்கள் தப்ப நினைக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. ஏன்னா ரஷ்யா இந்த பத் பத்த வைக்கிற விஷயங்கள் தொடர்பாக ஏற்கனவே டிஹெச்எல்ல ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது ரஷ்யால இருந்து கடந்த ஜூலை மாசம். அது தீப்பற்றி இருக்கிறது, டிஹெச்எல் பார்சல் தீப்பற்றி இருக்கிறது என்று சொல்லி இப்படி எப்படி ரஷ்யா பற்ற வைக்கும் என்பது தொடர்பாக இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய யோசிக்க வேண்டியிருக்கிறது. உலகளாவிய ரீதியில் மிக பெரும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது ஹீத்ரோ ஏர்போர்ட். ஆகவே ரஷ்யாவின் மீது மட்டும் பழியை சுமத்தி விட்டு இவர்கள் ஒதுங்கிக் கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.